2.50 கோடி மதிப்பில் கேளம்பாக்கம் பகுதியில் 10 தெருக்களில் புதிய சிமெண்ட் சாலை பூமி பூஜை மற்றும் புதிய நியாய விலைக் கடை துவக்க விழாவை எம்.எல்.ஏ எஸ்.எஸ். பாலாஜி துவக்கி வைத்தார். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அருகே கேளம்பாக்கம் ஊராட்சிக்கு உட்பட்ட 10 தெருக்களில் புதிய சிமெண்ட் சாலை அமைப்பதற்கான பூமி பூஜை ஊராட்சி மன்ற தலைவர் ராணி எல்லப்பன் தலைமையில் நடைபெற்றது. நீண்ட நாட்களாக கேளம்பாக்கம் ஊராட்சிக்கு உட்பட்ட பல்வேறு இடங்களில் சாலைகள் குண்டும் குழியுமாகவும் மேடும் பள்ளமாக காணப்பட்டது. மழை நேரங்களில் மழைநீர் அதிக அளவில் தேங்கி சேரும் சகதியுமாக காணப்பட்டது. இதனால் கொசுத்தொல்லை அதிகரித்து காலரா, மலேரியா போன்ற நோய் தொற்று ஏற்படும் நிலை உருவானது. வாகன ஓட்டிகள் மட்டுமில்லாமல் அப்பகுதி பொதுமக்கள், பள்ளிக்கு செல்பவர்கள், பள்ளிக்கு செல்வோர்கள் என பலரும் சிரமத்திற்கு உள்ளாகி வந்தனர். இந்நிலையில் கேளம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் ராணி எல்லப்பன் முயற்சியில் பெரிய ஹர்பன் எஸ்பிஏ திட்டத்தின் கீழ் 2.50 கோடி மதிப்பீட்டில் புதிய சிமெண்ட் சாலைகள் அமைப்பதற்கான பூமி பூஜை போடப்பட்டது. இதில் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.எஸ். பாலாஜி, திருப்போரூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் இதயவர்மன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து அடிக்கல் நாட்டினார். இறுதியில் இறை இறக்க ஆலய பங்கு தந்தை கலந்து கொண்டு ஜெபம் செய்து புனித நீர் ஊற்றினர். அதனைத் தொடர்ந்து திருப்போரூர் சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதி 9 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட புதிய நியாய விலைக் கடை திறப்பு விழாவை திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.எஸ். பாலாஜி ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து கேளம்பாக்கம் பகுதி மக்களுக்கு அரிசி, சர்க்கரை, பருப்பு வகைகளை வழங்கினார். இறுதியாக கேளம்பாக்கம் ஊராட்சி நிர்வாகத்திற்கு குப்பை சேகரிக்கும் புதிய குட்டியானை வாகனம் வழங்கப்பட்டது. அதனை திருப்போரூர் எம்.எல்.ஏ கொடியசைத்து துவக்கி வைத்தார். ஒன்றிய குழு பெருந்தலைவர் இதயவர்மன் வாகனத்தை இயக்கி துவக்கி வைத்தார். இந்நிகழ்வில் காஞ்சி வடக்கு மாவட்ட திமுக பொதுக்குழு உறுப்பினர் அன்பு செழியன், கேளம்பாக்கம் ஒன்றிய கவுன்சிலர் திவ்யா வினோத் கண்ணன், விசிக ஒன்றிய செயலாளர் விடுதலை நெஞ்சன், கேளம்பாக்கம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் கே. பாஸ்கரன் மற்றும் வார்டு உறுப்பினர்கள் Kothandaraman, Rasathi, Stephen, Vanathi, Sugu, KTK Palanivel, Kalavathi, Thanikachalam, Jayachitra, Jafrin, Chitra, Govindaraj மற்றும் திமுக கிளை செயலாளர் தீகா பாளையம், KTA Anbu, APR Asunthan, Prabhu Raja உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.
சரிண்ணா, சரிண்ணா. இன்றைக்கேவா? ஆ, ஆமாம். கிளம்ப தான் இருக்கேன். வாங்க. ஆ ஆ சர்ச்சாண்ட. ஆமாம்.
அண்ணா கொஞ்சம் நின்று பாருண்ணா அண்ணா. ஆ ஓகே, ஆ ஓகேண்ணா.
ஆ ஓகேண்ணா.
பாருங்க பாருங்க. ஆ தெரியுது தெரியுதுண்ணா.
மேனேஜர் அனுப்பிச்சிடலாமா? ஸ்டாக் சார் வர சொல்லுவாங்க. இருங்க சார், இங்கே தெரியவே இல்லை சார்.
ஆ போடலாண்ணா போடலாண்ணா. ஆ போடுண்ணா போடுண்ணா.
ஆ ஓகே சார். அவங்க தெரியல சார், தலைவர் அவங்க உள்ளே போயிட்டாங்க சார்.
அண்ணா போதுண்ணா போதுண்ணா போதும் போதும்.
அவங்க தெரியல. ஒரு நிமிஷம் சார், அவங்க தெரியல சார். கை எடுங்க சார். நான் எங்கே சார் எடுக்கிறது?
ஹைட்டு எடுங்க சார், ஹைட் வருங்க சார்.
ஆ எங்கே சார் எடுக்கிறது? எல்லாம் மறைச்சிட்டாங்க. எப்படியா செட் பண்ணுங்க சார். 3 பேர் எல்லாரும் சேர்ந்து வர சார். அவரே வர சொல்லுங்க சார்.
ஓகே, இது நல்லா இருக்கு பாரு.
ரெண்டு பேர் தெரிவாங்க சார். அவங்க தலைவரே
நான் வெயிட் பண்ண வெயிட் பண்ண வெயிட் பண்ண.
சேர்மனை தேடுறாங்க. அவர் தான் வண்டியே ஓட்டுறாரா?
ஆ மூவ் பண்ண மூவ் பண்ண. கொடி ஆட்டினா கொடி.
கொடி ஆட்டினா
ஆ கொடி தூக்கணும்.
அவர் வண்டி ஓட்ட முன்னாடி வாங்க.
வா வா வா, வரலாம் வரலாம் வரலாம். போனா போனா மூவ் பண்ணா உடனே மூவ் பண்ணா.